நண்பர்களே நண்பர்களே என்னுடைய ஹார்மோனியத்தில் ஒரு சின்ன பிரச்சனை. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சத்தம் ஒன்று கேட்குது பாருங்கள். இந்த கீயை தூக்கி விடுறேன், ஒரு மணி அடிக்கிற சத்தம் மாதிரி கேட்டோன்னு இருக்கு. இது இப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, இப்போ தான் இப்படி செய்யுது. அதான் என்னென்னு பார்க்க போகிறேன். ஸோ அதுக்கு நான் ஹார்மோனியத்தை கொண்டா கழட்டுறேன், படிச்சு தூக்குறேன், கீயை கழட்டுவோம். கழட்டி தனியாக வைக்கிறேன். பிரச்சனை வந்து இந்த நாக்கில் இருக்குது. இது டபுள் ரீட் harmonium. ஸோ இதில் உள்ள நாக்கில் இந்த ரெண்டாவது நாக்கு அதுதான் பிரச்சனையாக இருக்குது. இப்போ சிங்கிள் ரீட் தான் வேலை செய்யுது. ரைட், இப்போ இது ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டாவது. ஓகே, பன்னெண்டாவது ரீட். மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. ரைட், இந்த ரெண்டு ரீடு, இந்த ரீடு அது தமிழில் நாங்கள் நாக்குன்னு சொல்கிறது, வேறு ஏதாவது தமிழ் தூய தமிழ் பேர் இருக்கோ தெரியாது, அப்போ ரீடுன்னு சொல்கிறது. இந்த இந்த ரீடு ஒழுங்காக இருந்தது, இந்த ரீட் தான் விலத்தி இருந்தது. அவரை படிக்க அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன், நேராக்கியிருக்கேன். இப்படி சரிஞ்சு நின்றதை ரீடை நான் வந்து நேராக்கியிருக்கிறேன். நேராக்கிட்டு இப்போ தட்டி பார்க்குறேன். அது என்னென்னா ஒரு பக்கம் சரிஞ்சு இந்த சைடில் முட்டுறதால, முட்டி அதிர்றதால தான் அந்த முதல்ல அந்த கலகாலத்தை சத்தம் வந்தது. இப்போ வந்து எங்கேயுமே முட்டையில். பாப்பம் டெஸ்ட் பண்ணி மூடுறேன். மூடிட்டு கீழே கலட்டி வச்சுக்கிறேன். அப்போ இந்த ஓட்டைகளால் சத்தம் வரும். ராய்ட், இப்போ டபுள் ரீட் கேட்குது. ரெண்டு ரீடு, இந்த ரெண்டு நாக்கின்ற சத்தமும் இப்போ கேட்குது. Operation success. இனி நீங்கள் கீயை மறுபடி போட்டினா சரி. இது ஹார்மோனியத்தில் வர காமன் இஷ்யூ, பொதுவான பிரச்சனை தான். இந்த நாக்கு இப்படி வந்தால் நீங்கள் அப்படி நேராக்கி போட்டு போடலாம்.